தண்ணி குடிக்கிறியா?
நான் நிறைய தண்ணி குடிச்சிட்டேன், உங்களுக்கு வேணா குடிச்சுக்கோங்க சார்.
எதுக்கு பாலுவு போட்ட?
வேங்க வேங்கன்னு சிவகங்கை மாவட்டத்தில் ஒருத்தன் இருந்தான், உங்களுக்கு தெரியுமா சார்? தான் சேர்க்கைக்கு ஒண்ணுன்னா உசுரையும் தருவான், தந்தான். ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக, ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக சேராத இடத்துல கூட்டு சேர்ந்து செத்தவன பொய்யான கேஸு போட்டு அசிங்கப்படுத்துறதுக்கு நான் ஒன்றும் ஞான சம்பந்தம் இல்லை. காளி, ஆவரங்காட்டு காளி சார்.
காடுனா அங்க சிங்கம் இருக்கும். அந்த சிங்கம் தான் காட்டுக்கே ராஜாவா இருக்கும். இந்த ஸ்டேஷன்ல நான் தான் சிங்கம், இங்க நான் தான் ராஜா.
காட்டுக்கு ராஜாவா இருக்கிறது முக்கியம் இல்லை சார், நல்லவனா இருக்கணும், அதுதான் முக்கியம். வேங்கைய காட்டி கொடுத்த அந்த பயல ஆடு இருக்குல்ல சார், ஆடு. மார்நாடு கருப்பசாமி கோயில்ல கருப்பனுக்கு முன்னாடி மாலை போட்டு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி கருப்பன் சன்னதிக்கு நேரா ஒரே வெட்டு. தலை கருப்பனுக்கு சார், முண்டம் அது அழகு பார்த்தவனுக்கு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
வேங்கைய வெட்டினதுனால பாலுவை போட்ட.
ஏன் சார், அதுவே உங்களுக்கு இப்பத்தான் புரிஞ்சுதா?
சார்.
என்னையா இன்ஸ்பெக்டர் கொலை பண்ண வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க? இன்ஸ்பெக்டர் செத்தவன் என் உசுறு தெரியுமா?
அப்ப நீ இன்னும் சாகலையா?
என்னடி ஓவரா பேசுற?
அண்ணா இருண்ணே. என்ன சார் கொலை பண்ண அந்த அம்மாவை உட்கார வச்சுக்கிட்டு எப்படி பண்ணீங்க, எத்தனை பேர் பண்ணீங்கன்னு விசாரிச்சா பயம் வருமா? வரணும் சார், பயம் வரணும். நீங்க எப்படி வேலை பார்க்குறீங்கன்னு பாக்குறதுக்கு எனக்கு இங்கேயும் ஆள் இருக்கு.
என் மாவட்டம், உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா? அப்படி இருந்தா கடவுளை நல்லா கும்பிட்டுட்டு போயிரு, வழி இல்லாம சாவணும்னு.
உனக்கு இருக்குடி கச்சேரி.
மாறன், இவளை கூட்டு போய் போலீஸ்னா யாருன்னு காட்டுங்க.
வண்டி ஏறா.
ஐயா, கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கணும்.
ஐயா ஒரு வேலையா இருக்காரு, உள்ள உட்காரு.
சரிங்க ஐயா.
வேலு எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவன் வீட்லயே சம்பவம் பண்ணிருக்க.
உனக்கு பெரியவங்க நான் யாருன்னு தெரியுமா? இலவசமா கல்வி கொடுத்தாரே கர்ம வீரர் காமராசர், அவர் எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள். இந்த சீமைய வெள்ளக்காரங்க கிட்ட இருந்து மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக வெள்ளக்காரங்களை அவங்க காலில் விழ வச்சு இந்த சீமையை மீட்டு கொடுத்தாங்களே மருது சகோதரர்கள், அவங்க எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள். எல்லாத்துக்கும் மேல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, முருக பெருமானோட அம்சம். இப்படி எத்தனையோ பெரியவங்களை எனக்கு தெரியும். இப்படி வாழ்ந்த பெரியவங்களுக்கு மத்தியில கஞ்சா விக்கிற வேலுவும் ஒருத்தங்கிறது நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது.
என்னடி ஓவரா பேசுற? புரியா?
அம்மா,
என்னடி வலிக்குதா?
என் உடம்பு மட்டும் தானே வலிக்குது, என் மனசு இரும்புடா. வலிக்கல,
இப்ப வலிக்குதா?
வலிக்கலடா.
இப்ப வலிக்குண்டி.
சக்தி கொடுத்தா வலிக்கலடா.
இப்ப வலிக்கும்டி. இப்ப தெரியுதா வேலு எவ்வளவு பெரிய ஆளுன்னு? ஏட்டையா, இவளை கிளீன் பண்ணி கூப்பிட்டு சொல்லுங்க.
கிளீன் பண்ண உங்களை கூட்டிட்டு போகணும், எழுந்துறீங்க. பாத்து பாத்து பாத்து.
நானே வந்து
ஏட்டையா, என்ன கம்ப்ளைண்ட்டு?
தெரிலங்கய்யா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஐயா இங்கே வாங்க,
ஆ.
கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஆ,
வாங்க, இன்ஸ்பெக்டர் ஐயா பார்க்கலாம்.
சரிங்க.
Sir, may come in sir?
Yes, come in.
Sir, complaint party இவர் தான் சார்.
வணக்கம் ஐயா.
ஏய்யா,
ஐயா.
அதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, உன்னை யார் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னது? ஆ? நம்ம தகுதிக்கு எது வருமோ அதுக்கு தான் ஆசைப்படணும். தகுதி மீறி ஆசைப்பட்டா அப்புறம் இப்படி தான் வந்து நிற்கணும்.
ஐயா, எடுத்த உடனே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கல ஐயா. கொஞ்சம் பொறுத்துக்க தாய்.
டாக்டர் வாங்க டாக்டர். நான் சொன்ன பேஷண்ட் இவங்க தான் டாக்டர்.
என்னாச்சு? ஆ,
அம்மா, என் பிள்ளைய காப்பாத்துங்கம்மா.
ஐயா அழாம இருங்க.
அம்மாடி, அழாதம்மா, தைரியமா இருமா.
எவ்வளோ நாளா இப்படி இருக்கு?
10 நாளா இருக்குமா.
ஓ அப்படியா? ஐயோ ச்சே, ஏன் இவ்வளோ நாளா கவனிக்கல?
தப்புதாம்மா, தப்புதாம்மா.
ம், சரி அழாதீங்க. உயிரை காப்பாற்ற வேண்டியது எங்க கடமை.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லம்மா, காப்பாத்திருங்கம்மா.
சரி சரி. ம். அந்தோனி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும் போதே 50,000 ரூபாய் ஃபீஸ் கட்டியிருக்காரு.
சொல்லுங்க மேடம். Okay madam.
புரிஞ்சுக்கோ, ஐயாவை நீ தான் பார்த்துக்கணும்.
Okay madam. ம்.
ஐயா, உங்க பொண்ணுக்கு கைனோகாலஜிக்கல் டிசார்டர் வந்திருக்கு.
அப்படின்னா என்னங்க ஐயா?
அதாவது
நான் சொல்றேன் ஐயா, உங்க பொண்ணுக்கு ஒரு புதுவிதமான நோய் வந்திருக்கு. இந்த நோய் வந்தவங்க 100க்கு 5% பேர் தான் பொழைச்சிருக்காங்க. இன்னொரு சந்தோஷமான செய்தி, உங்க பொண்ணுக்கு இது ஆரம்ப ஸ்டேஜ் தான். 100க்கு 90% குணப்படுத்திடலாம். உடனே 2 லட்சம் பணம் கட்டினீங்கன்னா இமீடியட்டா உங்க பொண்ணுக்கு ஆபரேஷனை பண்ணிடலாம்.
சரிங்க ஐயா.
தைரியமா போங்க.
ஐயா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, நல்லா பார்த்துக்கலாம்.
சரிங்க ஐயா.
ஏய் மோனு, அங்க சொட்டை இருக்கு பாருடா, பாரு கரெக்டா பாரு.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆ ம் ம் ஏய் வாயா மாணிக்கம், என்னையா இவ்வளோ லேட்டு?
அண்ணே வணக்கம்ண்ணே.
காசை வாங்குறது உனக்கு மட்டும் நேரம். ஆ பாவம் பார்த்த பாரு.
அண்ணே கோச்சிக்கிறாதீங்க அண்ணே.
நான் எதுக்கு ஏன் கோச்சிக்க போறேன்? ஆ? எனக்கு வட்டி கரல தான் ஏன் கோவம் வரும். ஆ? வட்டிக்கு தானே பணம் வாங்க வந்திருக்க, எனக்கு வரவுதாயா? ம் சரிந்தா, இதில் ஒரு கையெழுத்து போடு. ஆ என்ன யோசிக்கிற? சிவகங்கைக்காரனுக்கு மதுரையில் கடன் கொடுக்குறேன். ஓ டேய் மோகனே, இவடா இந்த பணத்தை எடுத்து வைடா.
அண்ணே அண்ணே இருங்கண்ணே, கையெழுத்து போட்டுறேண்ணே.
ஆ போடியா கையெழுத்த, இந்தா பார்த்து போடு.
அண்ணே
பார்த்துக்கய்யா, மதுரைக்காரங்க தான் ஆத்திர அவசரத்துக்கு உதவுவாங்க. கையெழுத்து ஒழுங்கா போட்டுரு, என்ன மாற்றி கீத்தி போட்டுறாத.
இந்தாங்கண்ணே.
சிறப்பு. ம் இந்தாயா, முதல்ல போய் உன் மகளை காப்பாத்து.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
போயிட்டு வா. ம்.